ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு பைபிள் ஸ்டோரி சொல்ல போகிறேன். apostle 9ஆம் அதிகாரம் 36லேருந்து பார்த்தீங்கன்னா, யோப்பா பட்டணத்தில் Peter செய்த ஒரு பெரிய அற்புதம். அங்கே யார் இருக்கான்னா, தொற்காள் என்னும் பேர் கொண்ட தபித்தாள். அது கிரேக்க பாஷை, தொற்காள்ன்றது கிரேக்க பாஷை. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் ஒரு பெரிய இயேசுவுக்கு எப்படி 12 சீஷர்கள் இருந்தாங்களோ அது மாதிரி இவங்களும் இயேசு மேலே அன்பு வைத்த ஒரு சீஷி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கிற ஏழைகளுக்கு விதவைகளுக்கு தானம் தர்மம் பண்ணுறாங்க. நிறைய ட்ரெஸ் எல்லாம் தைச்சி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டிருந்தால் போட்டிருக்கு. அந்நாட்களில் என்ன பண்ண, அவள் வியாதிப்பட்டு இறந்து போயிட்டா பிள்ளைங்களா. இறந்து போனவனே அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டு அறையில் படுக்க வச்சாங்க, மாடி வீடு போல. யோப்பா பட்டணம் லீத்தா ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்கிறதுனால பேதுருக்கிட்ட 2 ஆளை அனுப்பி, இந்த மாதிரி தபித்தாள் இறந்துட்டாங்க, நீங்கள் உடனே பேதுருவை வர வைங்க அப்படின்னு 2 பேரை அனுப்புகிறாங்க. Peter அதை கேட்ட உடனே உடனே என்ன பண்ணுறாரு, அவர்களோடனே வந்து அந்த மேல் வீட்டு அறைக்கு போகிறாரு. அங்கே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தொற்காள் தங்களுக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ணாங்க, வஸ்திரங்களை காட்டி இதெல்லாம் எங்களுக்கு அவங்க அந்த அங்கியெல்லாம் எங்களுக்கு தைச்சு கொடுத்தாங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு தைச்சு கொடுத்தாங்க, இப்போ அவள் இல்லையேன்னு சொல்லிட்டு அவளுடைய தான தர்மங்களை பேதுருக்கிட்ட சொல்லி ரொம்ப அழறாங்க பிள்ளைங்களா. பாரு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல, அவள் அவ்வளோ நன்மைகளை செய்திருக்கா. உடனே Peter எல்லாரும் என்ன பண்ணார், வெளியே போக சொல்லிட்டாரு. முழங்கார் படிட்டு பிரேதத்தின், அதாவது அந்த தொற்காள் இறந்து போயிருக்காங்களே, அதுக்கு புறமா திரும்பி தபித்தாலே எழுந்துரு அப்படின்னு சொல்கிறாரு பிள்ளைங்களா. அவள் அப்படியே கண்களை திறந்து எழுந்து பேதுருவை பார்க்குறாங்க. பாரு, எல்லாரையும் கூப்பிட்டு தபித்தாள் இறக்கலை, உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அவரை காண்பிக்கிறார். இது யோப்பா பட்டணம் முழுசும் தெரிய வந்து அநேகர் கர்த்தரிடத்துல என்ன ஆனாங்க, விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். பாரு பிள்ளைங்களா, நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பாருங்களேன். கருணை கண்ணனை ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கு கொடுக்கிறான் அப்படின்னு போட்டிருக்குது. ஏழைகளுக்கு இறங்குறவங்கக்கிட்ட கர்த்தர் எப்பொழுதுமே கூட இருப்பார் பிள்ளைங்களா. தொற்காள் எல்லாருக்கும் உதவி பண்ணதுனால கர்த்தருடைய ஆவி தொற்கால என்ன பண்ணுச்சு, மீண்டுமாய் உயிரோடு எழுப்புச்சு. நாம் எப்படி இருக்கோம்ல. பாய் குட்டீஸ்.